வில்லா சந்தையில் கால் பதித்தது டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம். கோவை நேரு நகரில் லக்ஸ் டவுன் எனும் பிரீமியம் வில்லா குடியிருப்புகளை அறிமுகம் செய்தது. கோவையில் முன்னணி ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களில் ஒருவரான கேஜி குழுமத்தின் டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் டிஎன்சிடி தனது முதல் பிரீமியம் வில்லா திட்டமான லக்ஸ் டவுனை கோயம்புத்தூர் காளப்பட்டி சாலையில் உள்ள நேரு நகரில் ஞாயிற்றுக்கிழமை அறிமுகம் செய்து வைத்தது. இந்த திட்டத்தை டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜி கண்ணப்பன் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமாருடன் இணைந்து துவக்கி வைத்தார். சுரேஷ்குமார் மூத்த துணைத் தலைவர் மற்றும் Joshua down and city developers நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் பிரிவு தலைவர் இந்த அறிமுக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் பொறியாளர் ஜெயகோபால் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். இந்த வில்லா குடியிருப்பு திட்டம் குறித்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய சஞ்சனா விஜயகுமார், இதுவரை 4000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வீட்டு கனவுகளை தங்களுடைய குடியிருப்பு அடுக்குமாடி திட்டங்களின் மூலம் நிறைவேற்றிய பிறகு டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் இப்போது வில்லா திட்டங்களிலும் கால் பதித்துள்ளது என குறிப்பிட்டார். கோயம்புத்தூரில் நாங்கள் 18 அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளிட்ட திட்டங்களை இதுவரை வெற்றிகரமாக கட்டி முடித்துள்ளோம். எங்கள் நிறுவனத்தின் கீழ் இன்னும் 7 வெவ்வேறு குடியிருப்பு மற்றும் வணிக வளாக திட்டங்கள் தயாராகி வருகின்றன என்று தெரிவித்தார். காளப்பட்டி சாலையில் உள்ள நேரு நகரில் அமைந்துள்ள வில்லா திட்டமான லக்ஸ் டவுன் நேர்த்தியும் நுட்பத்தையும் இணையற்ற பிரீமிய வாழ்க்கையும் வெளிப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டு வருகிறது என்று அவர் கூறினார். முற்றிலும் பிரீமியம் தரத்துடன் வரும் இந்த வில்லா திட்டத்தில் நவீன வசதிகள், கலைநயமிக்க வடிவமைப்புகள் மற்றும் குடியிருப்பவர்களுக்கான பாதுகாப்பையும் தனித்துவத்தையும் உறுதி செய்துள்ளதாக கூறினார். மேலும் இத்திட்டத்தில் மொத்தம் 25 பிரம்மாண்ட 3 BHK வில்லாக்கள் அடங்கும். இவை 3 வெவ்வேறு வகைகளில் வாடிக்கையாளர்களுக்காக தயாராகி வருகிறது. ரூபாய் 2.25 கோடியிலிருந்து இதன் விலை தொடங்குகிறது. நேருநகர் பகுதி என்பது கோவை மக்கள் அனைவருக்கும் நன்கு அறியப்பட்ட ஒரு வேகமாக வளரக்கூடிய ஒரு பகுதியாகும். இதன் அருகே பிரபல பள்ளிகள், கல்லூரிகள், ஷாப்பிங் சென்டர்கள், தகவல் தொழில்நுட்ப மையங்கள், பல சிறப்பு மருத்துவமனைகள் மற்றும் பொழுதுபோக்கு வளாகங்கள் மிகவும் நெருக்கத்தில் உள்ளது. கோவையின் பிரதான சாலைகளை இதிலிருந்து எளிதில் அணுக முடியும். மேலும் கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையம் அருகிலேயே இந்த திட்டம் உருவாகி வருகிறது. இதுபோன்ற பல சிறப்பு அம்சங்கள் இந்த திட்டத்தில் உள்ளது. இன்று முதல் இதற்கான முன்பதிவுகள் ஆரம்பமாகி உள்ளது. மேலும் தகவலுக்கு 7667699999 மற்றும் 7667466666 ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்றார்.
So TNCD, Town and City Developers வந்து 2012லேருந்து we been building dreams and delivering homes. ஒரு 4000 plus happy families இருக்குது. நம்ம ஒரு 18 ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம், including apartment project and commercial projects. இன்னைக்கு வந்து we are launching for the first time Lux Town villa project. இது வந்து it's in the heart of Coimbatore city in Nehru Nagar on Kalapatti Road. So location பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைம் லொக்கேஷன். பக்கத்துலேயே ஏர்போர்ட் இருக்குது, all the IT parks are there, KMCH hospital இருக்குது, ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப prime location in the heart of the city. இந்த ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா we have introduced 25 signature villas. So 1.16 acres லேண்ட்ல 25 வில்லா கட்டி கொடுத்துருக்குறோம். ஒரு 4 to 5 cents வந்து யூடிஎஸ் வரும் பர் வில்லாக்கு. இது வந்து 3 BHK villas, மூணு டைப் வில்லாஸ் வச்சிருக்கிறோம்: A type, B type, C type. இந்த மூணு டைப் வில்லாஸ்மே approximately 1700 to 1900 square feet உள்ள வரும்.
அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு gated community with a grand arch, children's play area வருதுங்க. Landscape gardens, gazebo, seating, open gym எல்லாம் வருதுங்க. ஸோ இது வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான கேட்டட் கம்யூனிட்டி ஆஃப் விலாஸ். இங்கே மாடல் வில்லா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். So we invite everybody to come and visit the model villas and experience our first project, villa project. பார்த்தீங்கன்னா another USP வந்து இது வந்து ப்ரீகாஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி கட்டியிருக்கிறோம். அதனால இது வந்து ரொம்ப strong and durable and high quality construction technology. So இந்த விலாஸ் வந்து will last for a very long time. So welcoming everybody to come and see this project. Thank you.